Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த குரூப் ஃபோரில் கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் எங்கெங்கே கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஏற்கனவே என்ன பண்ணியாச்சு, இந்த ஆட்சி சொல்லகராதி அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு கலைச்சொல் நெக நிறைய எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து என்ன பண்ணியாச்சு நம்ம பார்த்தாச்சு. அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். புரிதலுக்காக தான். ஏன்னா அடுத்து அந்த குரூப் டூ ஏக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்படும், எந்த இடத்துலேருந்து கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வந்து நீங்கள் படித்தா இன்னும் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த சொல்லும் பொருளும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பொறுத்துக மாதிரி நிறைய கேட்டிருந்தாங்க. அதில் கனகம் அப்படிங்கிறது கேட்டிருந்தாங்க. படையிலோர் தொகை, அங்கே படைன்னு மட்டும் கொடுத்துருந்தாங்க, படையிலோர் தொகை. அதே மாதிரி கணம் அப்படிங்கிறது என்னது, கணம் அப்படின்னா அந்த கணம் காணம் அப்படிங்கிறதுல வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க. கணம் அப்படின்னா கூட்டம். அடுத்து பாருங்க, கனகம், கனகம் இருக்கு பாருங்க. கனகம் அப்படின்னா பொன். கனகம்னா என்னது, பொன். கணம் பார்த்தாச்சு. இப்போ காணம், காணம்னா என்னது, பொன் அப்படின்னு வந்துருந்துச்சு. பொன் சொல்கிறாங்க, பொற்காசு சொல்கிறாங்க, பொண்ணுன்னு குறிப்பிடுறாங்க. இப்போ கணம்னா கூட்டம், காணம் அப்படிங்கிறதுனா என்னது, பொற்காசு அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து இருக்குது. நம்ம ஏற்கனவே இது டூ ஏ பார்க்கும்போதே பார்த்துருக்கோம். இது வந்து சொல்லகராதி, தற்கால தமிழ் சொல்லகராதி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணியிருந்தேன் உங்களுக்கு அதை நான் ஷேர் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு டெலகிராமில், அதை பார்த்துக்கோங்க. அதே தான் இங்கேயும் இப்போ வந்து கேட்டிருக்காங்க. சரி, அதே காவரிசையில் களி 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 கொடுத்துருந்தாங்க இல்லையா? களி அப்படின்னா என்னது, இங்கே இருக்கு பாருங்க, இங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது. களி அப்படின்னா போர் அப்படின்னு அர்த்தம். களின்னா என்னது, போர். ஒரு சில சிறப்புலகரம் வேறு ஒன்று கொடுத்துருந்தாங்க, அந்த களியும் பார்த்துடலாம் நம்ம. இங்கே இருக்கு பாருங்க, களி அப்படின்னா என்னது, மிகுதின்னு அர்த்தம். அந்த களினா போர் அப்படின்னு அர்த்தம். இந்த களி அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து இருந்துச்சு அப்படின்னா அது வந்து மிகுதி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம்.
நெக்ஸ்ட் வந்து சீரடி. சீரடின்னு கொடுத்துருந்தாங்க. சிறிய அடி அப்படின்னு சொல்லிட்டு சீரடி இங்கே இருக்கு பாருங்க, சின்ன அடி அப்படின்னு அர்த்தம். சீரடி சிறிய அடின்னு கொடுத்துருந்தாங்க. இங்கே வந்து சின்ன அடி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ஒரே பொருள் தான். அடுத்தது தாரணி. தாரணி பூமி உலகம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. தாரணின்னா என்னது? பூமின்னு சொல்கிறாங்க, உலகம்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பொருள் ஒரு சொல் இரு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க. மறுப்பு. மறுப்புனா யானை தந்தம் அப்படி சொல்லிட்டு பொருத்துகள் இருந்துச்சு. அதாவது ஒரு விலங்கினுடைய கொம்பு, அதுதான் என்னது? யானை தந்தம். யானைக்கு இருக்கும் இல்லையா, அதுதான் அது விலங்கின் கொம்பு. இது நம்ம மறுப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஸ்கூல் புக்லேயே இருக்கும், அதனால் அது ஈஸியாக ஆன்சர் பண்ணியிருக்கோம். மறுப்பு அப்படின்னா யானை தந்தம். வாழை வகுளி கொடுத்துருந்தாங்க. வகுளி அப்படின்னா ஒரு மீன் அப்படின்னு சொல்லிட்டு, வகுளின்னா என்னது? மீன். வகுளி, முரல் அப்படிங்கிறதெல்லாம் என்னது? மீனில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ வகுளி அப்படின்னா ஒரு மீன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது ஃபுல்லாகவே என்ன இருக்குது அப்படின்னா நிறைய இருக்குது. இதில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போது இது நீங்கள் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணணும், ஓரளவு தெரிஞ்ச விஷயங்கள் ஓகே, தெரியாதது அப்படின்னா அது வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஏதாவது ஒரு டாக்டிஸ் போட்டு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. வாழை. வாழை அப்படின்றது ஒரு மீன் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாழை நம்ம பார்த்தது. அதே வாழை வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள்.
வந்து வியாழம், வியாழம் கொடுத்துருந்தாங்க இல்லையா? வியாழம் அப்படிங்கிறது என்னது? புலி, கெட்ட யானை, பாம்பு அப்படிலாம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா குரூப் டூ ஏல என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த வியாழம் வியாழம் அப்படி சொல்லிட்டு சிறப்புலகரம் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் இந்த பொதுலகரம் ஒன்று கொடுத்து என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த வியாழம் வியாழம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பொருள் வந்து நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. அதே இதில் தான் நம்மளுக்கு இதில் எடுத்திருக்காங்க. இந்த இதோடைய பிடிஎஃப்பும் நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு டெலகிராமில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து நீங்கள் ஆல்ரெடி இருந்திருந்தீங்கன்னா அப்படின்னா ஒரு தடவை இதை வந்து என்ன பண்ணிடுங்க, டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் வாசிச்சு பார்த்துருங்க. அதே மாதிரி நம்ம இப்போ ஆட்சி சொல்ல சொல்லதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் கொடுத்துருந்தாங்க. அந்த லிங்க்கையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்து அந்த டூ ஏ அப்படின்றப்போ அதுக்கு எப்படி நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மூலமாக உங்களுக்கு ஒரு தெளிவு வந்து கிடச்சிருக்கும். இந்த பழமொழி நானூறுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த தனி மரம் காடாதல் இல் அப்படின்னு சொல்லிட்டு போன தடவையும் கேட்டிருக்காங்க. அது இந்த தடவையும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த இது வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இது இது படிச்சிருங்க. அடுத்தடுத்த பரீட்சையில் வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மனம் தளராமல் அடுத்தடுத்த உங்களுடைய பயணத்தை வந்து தொடருங்க. நம்ம வந்து அடி அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிடலாம், அதுக்கேற்ற கொஸ்டின்ஸ் அமைச்சிடலாம். டெஸ்ட் பேட்ச் போயிடும், அதில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இதுலேருந்தே என்ன பண்ணிடலாம், அடுத்து அந்த கொஸ்டின்ஸு ஒரு பத மனப்பாடம் பண்ணிடுங்க, பத்து பத்து பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அதை திரும்ப திரும்ப நீங்கள் ரீட் பண்ணும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா உங்களுக்கு விஷயங்கள் வந்து மெமரி ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.